Amy Deepz ஆடியோ நாவல் வாசகர்களுக்கு RJ Anandhi யின் வணக்கம். வாருங்கள், கேட்டு மகிழலாம் குடும்ப நாவலான கண்ணாம்பூச்சி ஆடும் பட்டாம்பூச்சி. அத்தியாயம் இருபத்தி ஏழு. லண்டன் அலுவலகம். சில பல சுவாரஸ்யமான சம்பவங்களை அசை போட்ட பல்லவி அலைபேசியின் அலாரம் அலற நினைவுக்கு வந்தாள். மணி மிகச் சரியாக மதியம் பனிரெண்டு. பசியில் எல்லோரின் வயிறும் கடமுடா என்றிட ஒருத்திக்கு மட்டும் காதல் காத்திருப்பில் புகைந்தது. பெருமூச்சில் சிறு சினம் கொண்டு நேராய் எழுந்து சென்றாள் ஜி எம் சாரின் அறை நோக்கி நாயகி அவள். உஷ்ண மூச்சு கண்ணாடியிலான சாளரத்தில் படர பெண்ணவள் திறந்த கதவை ஏறெடுத்தவனோ, சாரி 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 பல்லவி, தோதோ இப்போ பார்த்துடுறேன் என்றபடி முகத்தில் குற்ற உணர்ச்சி கொண்டு முதலில் அவன் கை சேர்ந்த பல்லவிக்கான கோப்பினை தேடி எடுத்தான். பூரித்தது பூவையின் முகம். கொஞ்சம் கொஞ்சமாய் நாணம் தத்தி வந்தது அவளை நோக்கி. ஆ, ரெண்டாவது பேஜ் என்றாள் காரியக்காரி காரணமாய். ஆனவன் திறந்திருந்த ஃபைலை முதல் பக்கத்திலிருந்து சரி பார்த்திட பார்வைகளால் பாவை அவளை ஏறெடுத்தவனின் இதழில் முகில் நகை நலிந்தோட நாயகியோ தாமரையானாள். தலை கவிழ்ந்தவளை இமைக்காது பார்த்த யாஷ் மிழிகள் சிமிட்டாது மீண்டும் கோப்பினை நோக்கி கண்களை திருப்பினான். சுனாமியின்றி கடலா, கொசுவின்றி பல்லவியின் ஊடலா? கதவோரம் ஆவலாய் காத்திருந்த பல்லவியை இடித்து தள்ளிய வேகத்தில் ஒரு மாபெரும் கூட்டமே ஜி எம் யாஷின் அறைக்குள் நுழைந்தது. பெண்டு அவள் அதிர்ந்து நிற்க கொசுவின் குத்தாட்டமோ ஏகத்துக்கு அதுப்பாயிருந்தது. ஹே ஃப்ரெண்ட்ஸ், ஷால்வி என்றவள் மத்தாப்பாய் வாய் மலர்ந்து நிற்க கோப்பின் இரண்டாவது பக்கத்தில் பார்வைகளை பதித்திருந்த யாஷோ பார்க்க வேண்டியதை பார்த்திடாமலேயே மேலெழும்பினான். நடப்பதேதும் புரியாமல் வெறித்து நின்ற பல்லவியை கடந்து போனாள் ஆதினி கையில் அணிச்சல் கொண்டு. கலங்கிய விழிகள் விழிப்படலங்களில் முற்றுகை கொள்ள ஓரமாய் நின்ற காரிகையை பிரகாசித்த மெழுகுவர்த்திகள் கிண்டல் பார்வை பார்த்து போனது போல உணர்ந்தாள் குளியவள். சர்ப்ரைஸ் என்று கேக் கொண்ட ஆதினியோடு சேர்ந்து ஒட்டுமொத்த ஆபீஸும் அலற பல்லவிக்கோ இன்றைக்கு அவளுக்கு எதிராக ஐம்பது பேருக்கும் மேற்பட்டு நாரதராய் உருமாறி கிடப்பதை போலிருந்தது. ஃப்ரெண்ட்ஸ், கேக் கட் பண்ணிடலாமா என்று ஆதனை மேற்போக்காய் வினவ தொடர்ந்த கொசுவோ மிக உரிமையோடு கட் பண்ணுங்க யாஷ் கேக்க என்று சொல்லிட பல்லவிக்கோ கோபம் உச்சி மண்டையிலேறி உட்கார்ந்திருந்தது. Hey guys, thank you so much, really really appreciated. I never expect this from you all என்ற யாஷோ வியப்பு குறையாது கையில் நெகிழி கத்தியை இறுக்கி பிடித்து வசனம் பேசினான். பல்லவிக்கோ பாதகன் அவன் ஒரு முறையேனும் அவளை தேடிட மாட்டானா என்று தவித்தது மனது. தகிக்கும் தீயில் ஆயில் ஊற்றினாள் ஊர்மிளா. யாஷ், இப்பவே சொல்லிட்டேன், கேக் கட் பண்ணி முதல் பீஸ் எனக்கு தான் ஊட்டணும் என்று கொஞ்சல் தொனியில் காதலியைப் போல் வழிந்து சொன்னவளை செவினி வீங்கும் வரை கணவன் அவன் அறைந்திடுவான் என்று எதிர்பார்த்திருந்த பல்லவிக்கே இறுதியில் விபூதி. யாஷோ வெறும் புன்னகை சிந்தி அனிச்சலை துணிச்சலாக வெட்டு போட தயாராகினானே ஒழிய கொசுவை ஏதும் செய்திடவில்லை. ஏன் திட்டிடவோ அதட்டிடவோ கூட இல்லை. ஆதங்கத்தில் உதடு கடித்தால் மணவாட்டியவள் பொறாமை தீயில் உழன்று.
அனைவரும் பிறந்த நாள் பாட்டு பாடி கேக் வெட்டிடும் யாஷை உற்சாகப்படுத்திட ஜோராய் அவன் பக்கத்தில் கை கோர்த்து நிற்க வேண்டிய ஆயந்தியோ அரையோரம் யாரோ போல் நின்றிருந்தாள். பலர் வாழ்த்து கூறி கட்டியணைக்கவும் கை குலுக்கவும் மவராசன் ஒரு முறை கூட யதார்த்தமாக தாலி கட்டிய தாரம் அவளை பார்த்திடவில்லை. அவன் பார்ப்பான் என்று காத்திருந்த வல்லபியோ விழிகள் பூத்திருந்தாள் கணவனின் பார்வை தரிசனத்துக்காக. நிரம்பிய மனித மந்தை சிறுகேப் கொடுத்திடாதா ஆனவன் கண்ணில் ஓரமாய் ஒதுங்கி நிற்கும் தனிப்படகான அவளை காண என்று பெண்ணுள்ளம் வெம்பியது. கூட்டத்தை விலக்கி முன் செல்ல பல்லவிக்கு சொடக்கிடும் நொடி போதும். இருந்தாலும் யாஷின் மரியாதையை மற்றவர்களின் முன் வாய் வார்த்தையாக்கிட கட்டியவள் விரும்பவில்லை. Happy birthday to the most handsome man mister Tyash என்றபடி படக்கின்ற யாஷை கட்டி அணைத்தாள் கொசு. அவள் மட்டுமல்ல, அப்போதைக்கு எல்லோருமே பிறந்த நாள் பையனுக்கு கட்டிப்பிடி வைத்தியத்தை தான் நிகழ்த்தி கொண்டிருந்தனர். ஆகவே யாஷ் இவ்விடயத்தில் கொசுவிடம் எவ்வித கராரையும் காட்டிடவில்லை. ஊர்மிளாவிடம் மிக கேஷுவலாகவே நடந்து கொண்டான். சல்லியாய் நொறுங்கியது உள்ளியின் உள்ளம் நம்பியவனின் செயல் புரியாது போக. கேக் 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 கூட்டுங்க யாஷ் என்றபடி கொசு அனிச்சல் துண்டுகள் நிரம்பிய தட்டை அவன் முன் நீட்டிட அதை பின்னோக்கி தள்ளியவனோ, சாரி கைஸ், நான் யாருக்கும் கேக் கூட்டி விட போகிறதில்ல, உங்களுக்கே தெரியும் நான் டைமை ரொம்ப வேல்யூ பண்ணுறாள். ஸோ இந்த செலிப்ரேஷனை காரணம் காட்டி நான் நம்ம ஒர்க்கிங் ஹார்ஸை வீணடிக்க விரும்பலை என்றவனோ திரும்பினான் ஆதனியின் பக்கம். ஆதனி, டி லேடி கிட்ட கேக்கை டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்ட சொல்லுங்க. சரி சார் என்றபடி காரியதரசி விலக தூரத்தில் நின்றிருந்த பல்லவி தெரிந்தாள் யாஷின் கண்களுக்கு. பேண்டின் இரு பக்கமும் கைகளை நுழைத்திருந்தவனோ வழக்கமான பார்வை பார்த்தான் பாவை அவளை சிறு முறுவலோடு. மற்றவர்களின் அன்பை வேறு விதமாய் தவிர்த்து தன்னவளுக்காய். இதுடன் அத்தியாயம் நிறைவடைகிறது. தொடர்ந்து இணைந்திடுங்கள் Amy Deepz ஆடியோ நாவல் சேனலில். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.